Welcome to political talkies. விஜய்க்கு மத்திய உள்துறை அமைச்சகம் ஒய் பிரிவு பாதுகாப்பை கொடுத்துருக்காங்க. இந்த பாதுகாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரவாதிகளால் அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னா தான் கொடுப்பாங்க. அப்படி இந்த விஜயை யார்கிட்ட இருந்து காப்பாற்றணும்னு கேட்குறீங்களா? வேற யாரு, அவரோட ஃபேன்ஸ் கிட்ட இருந்து தான். இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படின்றது சிஆர்பிஎஃப் வீரர்கள், அப்புறம் ஆயுதம் ஏந்திய போலீஸ் அப்படின்னு ஒரு எட்டுல இருந்து பதினோரு பேர் வரைக்கும் இனிமே விஜயை சுத்தி பாதுகாப்புக்கு இருப்பாங்க. இந்த பாதுகாப்பு கூட தமிழ்நாட்டில் மட்டும்தான். தமிழ்நாட்டை விட்டு வெளியே போனா தெரிகிற அளவுக்கு அவர் என்ன தேசிய விருதை வாங்கியிருக்காரு? அதனால தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இது கூட பரவாயில்ல, இந்த vijay மேல இருக்கிற மோகத்தால இந்த ரசிக குஞ்சுங்க எல்லாம் வட்டம் அடிக்குது அப்படின்றதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு வைங்க. இந்த பக்கம் ரோட்ல சும்மா போனா கூட யாருமே கண்டுக்காத இந்த அண்ணாமலைக்கு ஜட் பிரிவுல பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. இந்த ஜட் பிரிவு பாதுகாப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் செலவாகும். அதே மாதிரி இந்த ஒய் பிரிவுக்கு பன்னெண்டு லட்ச ரூபாய் செலவாகும். அதெல்லாம் எவன் அப்பா வீட்டு காசு? எல்லாம் நம்ம வரி பணம் தான். இன்னொரு விஷயம் தெரியுமா? ஒரு உருப்படாத பிரதமருக்கு எஸ்பிஜி பாதுகாப்பே கொடுக்குறாங்க. அதுக்கு ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி செலவாகும். பாஜகவை எதிர்த்து பேசிட்டு பெரியாரை பத்தி தப்பா பேசினப்ப வாயே திறக்காம இருந்துட்டு இப்ப பாஜகவே விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்குது அப்படின்னா இது எங்க போய் முடிய போகுது? எது எப்படியோ அடுத்த பவன் கல்யாண் மாதிரி vijay மாறாம இருந்தா தப்பிச்சாரு, இல்லைன்னா தமிழ்நாட்டு அரசியல்ல தாக்கு பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம்.